Ayyanar துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பாண்டியனுக்கு அந்த கடையை சொந்தமாக வாங்கி கொடுக்கறதுக்காக பணம் தேவைப்படுது. அந்த பணம் பெரட்டுறதுக்காக எல்லாருமே அவங்கவுங்க பங்குக்கு பணமும் பெரட்டி கொண்டு வந்து வீட்டில் கொடுக்குறாங்க. அதை பார்த்து ரொம்பவே வந்து பாண்டியன் வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்போதான் நடேசன் சொல்கிறாரு பாண்டியனை பார்த்து, சீக்கிரமாக பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு கடைக்கு ஓனர் ஆகிற வழியை பாரு அப்படின்னு சொல்கிறாரு. நடேசன் இப்படி சொன்னதுமே வந்து பாண்டியன் அவரை ஆச்சரியத்தோட பார்க்குறாரு. அந்த நேரம் பார்த்து பல்லவன் அம்மா வந்து கடைக்கு போனவங்க அப்போதான் வீட்டுக்குள்ளே வர்றாங்க. என்ன எல்லாரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த அம்மா வீட்டுக்குள்ளே வந்ததும் கேட்க, அப்போதான் பல்லவன் அம்மாவை பார்த்து சேரன் சொல்கிறாரு, அம்மா பாண்டியன் வேலை பார்த்துருக்க கடை ரீஸுக்கு வருது, அதை ஓனர் வந்து இவனையே எடுத்து நடத்த சொன்னார், அதுக்கு 3 லட்ச ரூபா தேவைப்பட்டுச்சு, இப்போதாம்மா 3 லட்ச ரூபாயை ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதை பற்றி தாம்மா பேசிக்கிட்டு இருக்கோம், நாளைக்கே வந்து பாண்டியனுக்கு அந்த 3 லட்ச ரூபாயை கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த கடையை வாங்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் இவன் பேருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த அம்மா மனசுக்குள்ள ஒரு முடிவு பண்ணிருச்சு. 3 லட்ச ரூபாயா, இந்த 3 லட்ச ரூபாய் இருந்தால் இப்போ நம்ம வச்சிருக்க கடனுக்கு பாதி கடன் அடைஞ்சிருமே, இதை எப்படியாவது நம்ம நைட்டோட நைட்டாக எப்படியாவது இதை வந்து எடுத்து நம்ம புருஷனை வர சொல்லி நம்ம புருஷன்ட்ட அந்த பணத்தை கொடுத்து விட்டுறணும் அப்படின்னு அது ஒரு முடிவு பண்ணுது. ஆனால் இந்த பணத்தை நாளைக்கே கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்கிறாங்களே, இதை எப்படியாவது தடுத்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லுது, தம்பி சேரா, நான் சொல்கிறத தப்பாக எடுத்துக்கிறாத, ஒரு கடையை நம்ம தம்பி பாண்டி பேருக்கு மாற்றணும்னு நினச்சாலும் ஒரு நல்ல நாள் பார்த்துதாப்பா நம்ம அதுக்கு ஏற்பாடு பண்ணணும். எடுத்தம் கவுத்தம்னு போய் நம்ம பொத்தாம் பொதுவாக அந்த பணத்தை கொடுத்து நம்ம கடையை வாங்கக்கூடாது, ஒரு நல்ல நாள் பார்த்து முகூர்த்த நாளாக பார்த்து அந்த கடையை வந்து பாண்டி பேருக்கு எழுதி வாங்கலாம்ல அப்படின்னு சொல்லுது. அதுவும் சரிதாம்மா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. டேய் சேரா, இவ பேச்ச கேட்டு மனசு இனசு மாறி அந்த பணத்தை வீட்டில் வச்சிடாதீங்கடா, தேவையில்லாமல் அந்த பணத்தை வீட்டில் வைக்கணும்னு நினைக்காதீங்க, ஒழுங்கா அந்த பணத்தை கொண்டு போய் உடனே கொடுத்து அந்த கடையை இவன் பேருக்கு எழுதி வாங்குங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதும் பல்லவனுக்கு கோபம் வருது. என்ன வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், எங்க அம்மாவை நீங்க ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி என்ன உங்களுக்கு வந்துச்சு, எங்க அம்மாவை பத்தி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க, வந்ததுல இருந்து எங்க அம்மாவை பத்தி எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிறீங்க, எங்க அம்மா மேல இனிமே தப்பான ஒரு வார்த்தையை திணிச்சிங்கன்னா நான் மனுஷனா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பெரிய மனுஷன் மாதிரி கோவப்பட்டு அந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி நடேசன்ட்ட கோவமா பேசுறாரு. டே அப்படியெல்லாம் கோவப்படாதடா பல்லவா, ஏதோ அவர் பேசிட்டாரு, அவரை நம்ம சமாதானப்படுத்திக்கலாம், அதுக்காக என்ன இப்படி பேசுற அவரை போய் 3 பேருமே பல்லவனை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நிலாவும் சொல்றாங்க, ஏன் பல்லவா இவ்வளவு கோவப்படுற, அதான் நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அப்புறம் ஏன் நீ கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சொல்றாங்க. இல்லை நீ இவர் எங்க அம்மா வந்ததுல இருந்து ரொம்பவே பேசுறாரு, விஷயம் என்னன்னா அதையும் சொல்ல மாட்டேங்கிறாரு, அதை விட்டுப்புட்டு தேவையில்லாம இப்ப பாருங்க, இப்ப கூட என்ன சொல்றாரு, எங்க அம்மா மேல திருட்டு பட்டம் கட்டுறாரு, சீக்கிரமே இந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு பாண்டியன் பேருக்கு எழுதி வாங்குங்கிறாரு. அப்ப இவர் எதை நினைச்சு இப்படி சொல்றாரு உங்களுக்கு புரியலையா நீ, எங்க அம்மா அந்த பணத்தை எடுத்துருவாங்கன்னு அவர் சொல்றாரு, இது கூடயா உங்களுக்கு புரியல அப்படி கோவமா பேசுறாரு. அதுக்கப்புறம் சேரன் சொல்றாரு, சரிடா பல்லவா, சரி விடு, இப்போ அப்பாவை நாங்கள் சமாதானப்படுத்திக்கிறோம், நீ விடு. அம்மாவை அப்படியெல்லாம் யாருமே நினைக்கல. அப்பா ஏதோ கோவத்தில் இருக்காரு, ஏதோ பேசுறாரு. டேய், இப்போ நான் கோவமா பேசுகிற மாதிரி தான்டா உங்களுக்கு தெரியும், உண்மை அதுதான்டா. இவளை பற்றி உங்களுக்கு தெரியாதுடா, ஏன்டா புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க? இவளை வீட்டுக்குள்ளே வச்சிருக்கவே கூடாதுங்கிறேன், மீறி நீங்கள் கூட்டியாந்து வச்சிருக்கீங்க. இப்போ பணத்தை வேற கொண்டாந்து வச்சிருக்கீங்கடா, இது வேற விதமா முடியும்டா. நான் உண்மையை தாண்டா சொல்றேன், அதை ஓப்பனா உடச்சு சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கேன்டா, புரிஞ்சுக்கங்கடா அப்படின்னு மறுபடியும் நடேசன் கத்துறாரு. பல்லவன் உடனே கோவம் வந்து, யோ இதுக்கு மேலே எங்கள் அம்மா பற்றி தப்பாக பேசுனா உன் மண்டையை உடச்சே விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக எடுத்து ஒரு கட்டையை எடுக்கிறாரு, அடிக்கிறதுக்கு ஓடியாராரு. அப்போதான் வேகமாக ஓடியாந்து சேரன், பாண்டியன், நிலா எல்லாருமே டேய் டேய் பல்லவா சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த கட்டையை பிடுங்கி கீழே போடுறாங்க. உடனே பல்லவன் அம்மா நல்லவங்க மாதிரி, ஏப்பா என்னால் இந்த வீட்டில் பிரச்சனை வேணாம், நான் இப்பயே வேணா வீட்டை விட்டு போயிடுறேன், ஏன்னா இன்னும் அவருக்கு என் மேலே நம்பிக்கை வரல, அதனால நான் வந்து இந்த வீட்டில் இருக்க நான் விரும்பலை, நீங்கள் கூப்பிட்டதுக்காக தான் நான் வந்தேன், நான் இப்பயே இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சீனை போடுது. ஆனால் நிலாவுக்குமே அந்த அம்மா மேலே ஒரு டவுட் வந்துருச்சு. ஏன்னா நேற்று நைட்டு யாரோடய ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்ததை அவங்க நோட் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்தே அந்த அம்மா மேலே ஒரு டவுட்டு, எதையும் நம்ம கண்ணால் பார்க்காம அந்த அம்மா மேலே எதையும் பழி போடக்கூடாதுன்ட்டு அவங்க மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க நிலா. நடேசனுக்கு தூக்கமே வரல. இவளை நம்பி இந்த 3 லட்ச ரூபாயை நம்பி கொண்டு போய் பணத்தை கையோட கொடுங்கடானா கொடுக்க மாட்டாமல் இப்படி வீட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க, இவ என்ன பண்ண காத்திருக்கான்னு தெரியலையே அப்படின்ட்டு அவருக்கு தூக்கமே வரல. சரி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவர் சரக்கு அடிக்கிறவர் கூட சரக்கு அடிக்காம அந்த கட்டில படுத்து கிடக்காரு. நிலாவுக்கும் படுத்து பார்க்குறாங்க, தூக்கமே வரல. நடேசன் அங்கிள் சொன்ன மாதிரி இந்த அம்மா மோசமானவங்களா? இந்த அம்மா வீட்டுக்குள்ள வந்ததுலேருந்தே நடேசன் ஓயாம சொல்ற வார்த்தை, இவ நல்லவ கிடையாது, இவளை வீட்டை விட்டு அனுப்பிடுங்க, தயவு செய்து நான் சொல்றதை புரிஞ்சுக்கங்கன்னு அடிக்கடி அவர் சொல்றாரு. ஆனா இந்த அம்மாவை பார்க்கையிலையும் மூஞ்சில இவங்க நல்லவங்க மாதிரி தெரியல. அவசரப்பட்டு வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துட்டோம். ஆனா எப்படி சொல்லி பல்லவனுக்கு புரிய வைக்கிறது? ரெண்டாவது இந்த அம்மாவை பத்தி எதுவுமே நமக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க நிலா. இங்க பல்லவன் அம்மா ஒரு பிளான் போடுது. இப்போதைக்கு 3 லட்ச ரூபாயை கொண்டாந்து வச்சிருக்காங்க. எப்படியும் இந்த பணத்தை எப்படியாவது நம்ம ஆட்டை போட்டு நம்ம புருஷனை வர சொல்லி இந்த பணத்தை அவன் கையில் கொடுத்து அனுப்பிச்சிடணும். கொஞ்சம் கடன் பிரச்சனைலாம் ஓஞ்சிரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் சென்று நம்ம இந்த வீட்டை விட்டு போவோம். இப்போ இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நம்மளே எஸ்கேப் ஆயிடலாம். ஆனால் வந்து இப்போ எல்லாரும் வந்து நம்ம மேலே நல்ல அபிப்பிராயம் வச்சுருக்காங்க. நடேசன் வேற அப்பப்போ இவளை வீட்டில் வச்சிருக்காதுன்னு வேற சொல்கிறதுக்கு தோதா நம்ம இப்போ போயிட்டோம்னா சந்தேகம் பூரா நம்ம மேலே திரும்பிடும். அதனால இப்போதைக்கு நம்ம புருஷனை வர சொல்லி இந்த பணத்தை கொடுத்து விட்டுறோம்னு சொல்லி பல்லவனம்மா ஒரு ஐடியா பண்ணி புருஷனுக்கும் போனை போட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லுது. அப்படியா கோமலு, நான் உடனே வர்றேன் அப்படின்னாவும் இந்த அட்ரஸுக்கு வாயா, நான் பணத்தை எப்படியாவது எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்ரஸுக்கு வர சொல்லிடுது. அதே மாதிரி இது ரூமுக்குள்ளே வந்து எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்கையில் பணம் வச்சிருக்க இடத்த பார்த்துருவோம். முத நாளே சோழன் பீரோவில் தான் அந்த பணம் இருக்கும். அதை சத்தம் இல்லாமல் பணத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுது. எடுத்துகிட்டு வந்து அந்த ஆள் வர்றதுக்காக வெயிட் பண்ணி வெளியில் நின்றுக்கிட்டு இருக்கு. அப்போ தான் நடேசனுக்கும் ஒரு டவுட் வருது. எல்லாரும் தூங்குன பின்னாடி அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு கொல்லை பக்கம் வந்து நிற்க நடேசனும் சந்தேகம் வந்து உள்ளே வந்து பார்க்குறாரு. அவளை காணா, எங்கே அவளை காணா, நம்ம பயந்தபடி என்ன பணத்தை தூக்கிட்டு ஓடிட்டாளோ அப்படின்னு சொல்லிட்டு கொல்லை பக்கம் வர்றாரு. அதே மாதிரி அவர் பயந்தபடி கையில் ஒரு மஞ்சப்பையோட அந்த அம்மா நின்றுக்கிட்டு இருக்கு. அதுக்கு தோதா இங்கே நிலாவுக்கும் தூக்கம் வராமல் நிலாவும் யதார்த்தமாக வெளியே வர கொல்லை பக்கம் பார்க்குறாங்க. அங்கே நடேசன் நின்றுக்கிட்டு இருக்காரு, ஒரு ஓரமாக மறைஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த அம்மா கையில் ஒரு மஞ்சப்பையோட நின்றுக்கிட்டு இருக்கு. என்ன இந்த அம்மா மஞ்சப்பையோட நின்றுக்கிட்டு இருக்கு, இந்த மஞ்சப்பையில தானே வந்து சோழன் பணம் வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பதட்டத்தோட வெளியே ஓடியாராங்க நிலா. அவங்களும் மறைஞ்சு நின்று பார்க்குறாங்க. நிலாவும் நடேசனும் மறைஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்னு. அந்த நேரம்தான் கோமலுடைய புருஷன் அங்கே வர்றாரு. அந்த ஆளை பார்த்ததுமே, யோ இந்தாயா, இதில் 3 லட்ச ரூபா பணம் இருக்குது, இதை கொண்டுக்கிட்டு போய் இப்போதைக்கு நீ சமாளி, நான் இன்னும் ஒரு வாரம் 10 நாள் இந்த வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்துட்டு நானும் எஸ்கேப் ஆயிடுறேன். ஏன்னா இப்போ நான் வந்து இந்த வீட்டை விட்டு வந்தேன்னா சந்தேகம் பூரா என் பக்கம் வந்துடும், சந்தேகம் பூரா என் பேரில் வந்துருச்சுன்னா அப்புறம் 2 பேரும் கம்பி எண்ணணும். அதனால இந்த பணத்தை கொண்டு போய் நீ கடன் பிரச்சனையில் அட, நான் வந்து ஒரு 10 நாள் கழிச்சு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லவும் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு சீக்கிரம் கிளம்பியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில, அடியே கோமலு அப்படின்ட்டு ஒரு சவுண்டு விடுறாரு நடேசன். நடேசனை பார்த்து 2 பேரும் விட விடன்னு ஆடி போயிடறாங்க. அந்த ஆள் ஓட பார்க்குறேன், நடேசன் போய் வேகமாக பிடிச்சிடுறாரு. நிலாவும் அப்பதான் மறைஞ்சிருந்தவங்க வெளியே வர்றாங்க. அப்பதான் சொல்றாங்க, நடேசன் அங்கள் சொன்னதை நாங்கள் நம்பவே இல்லை, இவ்வளோ மோசமான ஆளாக இருப்பீங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, இதெல்லாம் நினச்சா பாவம் பல்லவன் ரொம்பவே மனசு உடஞ்சு போவேன். இனிமே ஒரு நிமிஷம் கூட நீங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, பல்லவனை எனக்கு சமாளிக்க தெரியும், ஒழுங்கா அந்த வீட்டை விட்டு ஓடி போயிருங்க அப்படின்னு சொல்லி நிலா கோவமா கத்த, பல்லவன் அம்மாவுக்கு என்ன செய்யறதுனே தெரியாம கையாலெல்லாம் நடுக்கத்தோட நிக்கிது. அந்த ஆள் அதுக்கு மேல ஆடி போயிருக்கான். நிலா இவளை சும்மா விடக்கூடாது, இவளையும் இவனையும் பிடிச்சி போலீஸில் ஒப்படைக்கணும். ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சா பல்லவன் மனசு ரொம்ப உடஞ்சு போவேன், அதுக்காக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இவளை விடக்கூடாதுமா, இதுக்கு தான் இவளை கூட்டிட்டு வரையிலே இவளை வெளியே அனுப்பி விடுங்கன்னு சொன்னேன், எங்கே கேட்ட? நீயும் சோழனும் நான் சொல்கிறதே கேட்க மாட்டேன்ட்டீங்க. இப்போ பார்த்தீல இவளுடைய ஒரிஜினல் குணம், இவ நிறைய தப்பு பண்ணியிருக்கா, அதெல்லாம் சொன்னா நீ எல்லாம் தாங்க மாட்ட அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு உடஞ்சு நடேசன் கத்த ஆரம்பிக்கிறாரு.